யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேட்ட நட்சத்திரம். இந்த கேட்ட நட்சத்திரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு பதிவு தான். இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, இந்த மரண பயம், அதாவது சில பேருக்கு வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு மரண பயம் இருக்கும். அந்த மரண பயம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ராகு அப்படின்றவன் வந்து மரணஸ்தானத்தில் இருக்கிறதுனால வந்து அவர் வந்து எல்லாருக்குமே வந்து அந்த மரண பயத்தை கொடுப்பார் ராகு பகவான். ஸோ அந்த மரண பயத்தில் நான் விடுபட்டு வெளியில் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இன்றைக்கி கேட்ட நட்சத்திரன்றதுனால இன்றைக்கி வந்து விரதம் இருந்து சாயங்காலம் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து கொண்டே வந்தீங்கன்னா, ஒவ்வொரு கேட்ட நட்சத்திரம், அதாவது மாதம் மாதம் வர அந்த கேட்ட நட்சத்திரத்தன்று இந்த விரதம் நீங்கள் விரதம் இருந்து சாயங்காலம் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து கொண்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க மரண பயம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிடும். உங்கள் மரண பயம் நீங்கினதுக்கப்புறம் முருகனுக்கு உங்களால் முடிஞ்ச சைஸில் ஒரு சின்ன வேலு அந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்கனாலே போதும். என்ன வேலுண்டு வினை இல்லை அப்படின்றவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து முருகனுக்கு அர்ச்சனை செய்து கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற அந்த மரண பயம் ஃபஸ்ட்டு நீங்கும். ரெண்டாவது இதை வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணினே வாங்க. இந்த உங்கள் மரண பயம் மொத்தமாக நீங்கினதுக்கப்புறம் நீங்கள் முருகனுக்கு ஒரு வேலை வந்து காணிக்கையாக செலுத்துங்க. கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். வெகு விரைவில் இந்த மரண பயத்திலிருந்து வெளிவருவீர்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவு.